தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. யோவேல் 2ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். சீயோன் குமாரரே, உங்கள் தேவனாகிய கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறுங்கள். அவர் தக்கபடி உங்களுக்கு முன்மாரியையும் கொடுத்து உங்களுக்கு முன்மாரியும் பின்மாரியும் ஏற்கனவே வருஷிக்க பண்ணுவார். இந்த கடைசி பகுதி முன்மாரியும் பின்மாரியும் ஏற்கனவே வருஷிக்க பண்ணுவார். இதுக்கு உண்டான எக்ஸாக்ட் அர்த்தம் என்ன? ஒரு ஒரு கண்ணோக்கத்துல நான் உங்களுக்கு சொல்றேன், கவனமா கேளுங்க. சில காரியங்கள்ல சில புத்தாண்டு நாட்கள்ல என்ன சொல்லுவோம்னா, ஆண்டவர் கொடுக்க வேண்டிய வசனம் என்ன, வாக்குத்தத்தம் என்ன, பிடிச்சுக்கிறேன் அப்படின்னு நம்ம போவோம். நல்லதுங்க. ஆனா ஒரு காரியத்தை மறந்துடுறோம். இதுக்கு முன்னாடி ஆண்டவர் சில மாதங்களாக, வருடங்களாக, நாட்களாக பேசிட்டே வந்திருப்பாரு. அந்த காரியத்தை நம்ம மறந்துடுறோம். தேவனுடைய வாக்குகள் காலத்தை கடந்தது. அதனால நீங்க முன்மாறிய பின்மாறிய மாத்திரம் இல்ல, முன்மாறி ஏற்கனவே வருஷிக்க பண்ண வார்த்தைகளும் தியானிச்சு ஆண்டவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்க. உங்களுக்கு அநேக காரியங்கள்ல விட கிடைக்கும். ஏற்கனவே வருஷிக்க பண்ணியிருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.